ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ரெண்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒன்று தளர்ந்த கைகள், இன்னொன்று தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். நாம் அநேக காரியங்களில் தவறு செய்கிறோம். என்ன தவறு செய்கிறோம்? தேவன் விரும்புகிறதை செய்யாமல் தேவன் விரும்பாததை செய்கிறோம். இதை பவுலடியார் அடிக்கடி சொல்லுவார். தேவன் விரும்புகிறதை செய்யாமல் தேவன் விரும்பாததை நான் செய்து விடுகிறேன் என்பதாக. ஆனால் தேவன் விரும்புகிற இன்னொரு காரியம், தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நன்மை செய்யும்படி கர்த்தர் நம்மிடத்தில் விரும்பி எதிர்பார்த்து செயல்படுகிற சொல்லுகிற ஒரு காரியம்தான் இது. நாம் என்ன செய்ய வேண்டும்? எது தளர்ந்து போன கை, எது எது தள்ளாடுகிற முழங்கால்கள்? தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து போகும் பொழுது, தேவனுடைய ஜனங்கள் தளர்ந்து போகும் பொழுது அவர்களுக்கு ஜெபத்திலேயும் ஆலோசனையிலேயும் ஒத்தாசையாய் நிற்க வேண்டும். தான் அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு நாம் ஆறுதல் தரும்படி, சமாதானம் கொடுக்கும்படி, சந்தோஷம் அவர்களுக்கு உண்டாகும்படி கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். இதுதான் தளர்ந்து போன கரங்களை திடப்படுத்துவது, தள்ளாடி இருக்கிற முழங்கால்களை பலப்படுத்துவது. நாம் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லும் பொழுது, நாம் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, நிச்சயம் ஒரு தேவ பலன் அவர் மேல் இறங்கி வரும். புது பலன் அடைவார்கள், புதிய கிருபை அவர்களுக்கு உண்டாகும், புதிய அபிஷேகம் அவர்களிடத்தில் வெளிப்படும், சோர்வெல்லாம் மாறிப்போகும். இப்படித்தான் எலியா சோர்ந்து போய்விட்டார், தளர்ந்து போய்விட்டார். அவர் பர்வதத்தில் போய் ஒரு குகையில் உட்கார்ந்து அவ்வளவுதான் ஆண்டவரே அப்படின்ற அந்த நிலையில இருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய மெல்லிய சத்தம் அவரிடத்தில் வெளிப்படுகிறது. அவரை அவருடைய வார்த்தை பலப்படுத்தினது. அவருடைய சத்துவம், அவருடைய தயவு, அவருடைய அபிஷேகம் அவனுக்குள்ள புறப்பட்டு பலப்படுத்தினது. எந்த தேசத்தில் எந்த மனுஷிக்காக பயந்தாலும் அதே தேசத்தில் புறப்பட்டு போய் தேவன் சொன்ன காரியங்களை நிறைவேற்றினார். இன்றைக்கு நீங்களும் நானும் சோர்வோடு கூட இருக்கிற ஜனங்கள் நமக்கு தெரியும். பலவீனத்தோடு இருக்கிற ஜனங்கள் நமக்கு தெரியும். என்னே ஒருத்தர் பலப்படுத்தணுங்க, நான் எப்படி அப்படின்னு நம்ம சில நேரத்தில் குறைவாக இருக்கிறோம். இல்லை பிரியமானவர், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் பொழுது, உங்களை பலப்படுத்தின கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர்கள் பலனடைவார்கள். அவர்கள் பலனடைகிறது மாத்திரமல்ல, அவர்கள் நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். அவர்கள் நம் நடுவிலே கர்த்தர் வாசம் செய்கிறார் என்பதை ஜாதிகள் உலகம் அறிந்து கொள்ள பண்ணும். இன்றைக்கு நாம் அதை செய்வோமா? மற்றவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்லி தளர்ந்து போன கைகளையும் தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துவோமா? எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, அருமையான உடைய பிள்ளைகள், இந்த செய்தியை கேட்கிற உடைய பிள்ளைகள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய், அதிசயத்தை நடப்பித்து தெய்வ கரம் அவர்களோடு கூட இருந்து தீங்கு அவர்களை சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்கிறான். எல்லா தீங்குக்கு விலக்கும், இவர்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.